இங்கே நம்ம ஊர்லேருந்து இன்றைக்கி சாயந்தரம் தாங்க கிளம்பியிருக்கோம். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து முன்னாடி போயிட்டு எங்கேயாவது சாப்பிட்டுட்டு அப்படியே போகலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டு குஜராத் பாஸ் பண்ணுற வரைக்கும் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வாங்க, அப்படியே பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருப்போம். முன்னாடி பசி வேறு பயங்கரமாக எடுத்துருச்சு. சூளகிரி பக்கமாக போய் நிப்பாட்டி சாப்பிடுவோம். சாப்பிட்றதுக்காக ஹோட்டலில் நிப்பாட்டினேன். எங்கே இருக்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூளகிரி தாண்டி போவோமா, அப்படியே போயிட்டே இருக்கலாம். இந்த சீலுக்கான வேல்யூ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த சீலு இந்த சீலு எங்கே அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக கெஸ் பண்ணுறவங்க நிச்சயமாக புத்திசாலி தான். இன்றைக்கான சமையல் கத்திரிக்காய் கத்திரிக்காய் குழம்பு, சாப்பாடு. இங்கே சித்திரதுர்காலேருந்து ஹொஸ்பேட் ரோடு திரும்பி நிப்பாடி இருக்கோம். பாத்திரம் கழுவிட்டு வண்டியெல்லாம் கூட்டிக்கிட்டு க்ளீனாக புறப்படலான்னு சொல்லி நிப்பாடி இருக்கோம். ஹொஸ்பேட் பக்கமாக வந்தாச்சு. அப்படியே தாவணகரை, அப்படியே அந்த பக்கம் சித்திரதுர்கா எல்லாம் இவங்களெல்லாம் கவனிச்சுட்டு அடுத்து ஹொஸ்பேட் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஹொஸ்பேட் கவனிக்கணும், அதுக்கப்புறம் வந்து கொப்பல் கவனிக்கணும். இந்த வியூ பாருங்களேன், அருமையாக இருக்குல்ல. இந்த காற்றாலை மின்சாரம் சுற்றுற வியூ வந்து அருமையாக இருக்குது. அதே போல் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டி வந்து பிரேக் டவுன் ஆகிடுச்சு. பிரேக் டவுன் இல்லை, ஆக்சிடெண்ட்டாக ஆகிடுச்சு. ரைட் சைடில் போய் எப்படி விழுந்துருக்கு பாருங்களேன். நைட்டு நேரத்தில் வண்டி ஓட்டும் போதெல்லாம் கொஞ்சம் உஷாராக ஓட்டுங்க. நைட்டில் தான் இந்த விபத்து நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் கேரண்டியாக சொல்லலை. அது எப்போ வேணாலும் நடந்திருக்கலாம். நம்ம வரத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த விபத்து நடந்து வண்டி விழுந்திருக்கு. அது வேறு வண்டியில் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இந்த மோட்டார் ஃபீல்டு வந்து எப்போ நமக்கு எது நடக்கும்னு சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. ஐயோ, ஹாரன் வேறு பட்டை கிளப்புறாங்க. இருட்டு வேறு ஆயிடுச்சுங்க. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இழுக்கல் மலையாளத்தான் ஹோட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் நிப்பாட்டிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு பசிச்சா சாப்பிட்டுட்டு வண்டியை எடுப்போம். அப்படியே போய்கிட்டே இருக்கோம். இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது. வாங்க போவோம். இழுக்கல் வந்தாச்சு. இழுக்கல்ல பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் நிப்பாட்டி இருக்கோம். டயர் செக் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து குடிக்கலாம். எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு ஏழு மணி ஆகுது. எல்லாம் டயர் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கூட துணைக்கு ஜோடி வண்டி. கர்நாடகா ஜல்கி ப பக்கத்தில் இந்தியன் ஆயில் பங்கில் டீசல்.
இந்த வெளி மாநிலங்களில் டீசல் திருடு போகுது இல்லையா, டீசல், பேட்ரி, டயரு, ஒரு சில பேர் வந்து கம்ப்ளைண்ட்டு கொடுக்கறதில்ல. ஒரு சில பேர் முக்கியமாக நிறைய பேர் கொடுக்குறாங்க கம்ப்ளைண்ட்டு. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான ஒரு பதில் வந்து என்னைக்காவது டீசல் இந்த மாதிரி திருடு போனது கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி பேட்டரி திருடு போனது கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சத்தியமாக இத்தனை வருஷத்தில் நான் ஒரு நாள் கூட கேள்விப்பட்டதில்லை. இந்த கருமலையே நீ சைடு போட்டு போறியா? அது வேற யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான். இரு, உன்னை நான் தாண்டுறேன். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நான் பார்த்துட்றேன். அதையும் பாரு, வந்துருச்சு பாரு நம்ம வண்டி பறக்குதா. வேகம்ன்றது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். வேகம் வந்து நம்ம வந்து உண்மையாகவே கேரண்டி கிடையாது. வேகம் வந்து குறைச்சிக்கிறது நல்லது. நான் வண்டியை வந்து மேட்டில் ஸ்லோ ஆகிடுச்சுங்களா, அதனால தான் நான் தாண்டி போனேன். வண்டி பார்த்திங்கன்னா ஒரு விபத்து உள்ளே இருக்குது. கன் கண்டெய்னர் வண்டி தான். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த டிம்பூர்னி பக்கமாக வந்து வண்டிங்களெல்லாம் டிடி ட்ரிங்க் அண்ட் டிரைவ், மது அருந்திட்டு சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டியிருக்காங்களான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. மாட்டினா உண்மையாகவே சரியாக வச்சு செஞ்சிருவாங்க. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கருகி போச்சு, அப்படியே உள்ள ஒரு சீட்டு கூட கிடையாது. எப்படி எரிஞ்சு போயிருக்கு பார்த்தீங்களா. இது ரொம்ப நாளாக நிற்கிது. ஏதாவது இன்சூரன்ஸ் பிரச்சனைங்க, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்காக இங்கே அப்படியே விட்ருவாங்களாட்டங்குது. விட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இப்போ அக்கம் பக்கம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கழட்டி கொண்டு போயிடுவாங்களாட்டங்குது. சரி நண்பர்களே, இப்போ டிம்பூர்னி பக்கமாக வந்துட்டோம். முக்கியமாக சீட் பெல்ட் போட மறந்துடாதீங்க. சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க. அது போடாமல் ஓட்டினோம்னா கண்டிப்பாக கேஸ் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா டிடி செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ட்ரிங்க் அண்ட் டிரைவு. ஆனால் ரொம்ப ரொம்ப மது அருந்திட்டு உண்மையாக வண்டி ஓட்டாதீங்க. இப்போ இடையில கூட அந்த நடிகர் அபினவ் அபினவ்னு நினைக்கிறேன் ஒரு பேர், நுரையீரல் சுருங்கி போச்சுன்னா, கல்லீரலும் நுரையீரலும் சுருங்கி போச்சுன்னா உண்மையாகவே ரெஸ்கியூ பண்ண முடியாது. கண்டிப்பாக அதுக்கு இப்போ பலன்னா டெத்து தான் டேரெக்டாக. ஒன்றுமே பாருங்கள், டிடி செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா.
தட்டு எடுத்துகிட்டு எங்கடா போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பக்கத்து வண்டியில் தான் இன்றைக்கி சாப்பாடு நமக்கு. நம்ம வண்டி முன்னாடி நிற்கிது. இந்த வண்டியில் தான் நமக்கு இன்றைக்கி சாப்பாடு. பீக்கங்காய் குழம்பு சோறு எல்லாம் செஞ்சுருக்காங்க. ரசமும் இருக்குது. போய் சாப்பிட்டுட்டு புறப்படுவோம். கரிம்லாவில் பார்த்தீங்கன்னா கரிம்லா தாண்டி நிற்கிறேன், நகர் போகக்கூடிய ரோட்டில். வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த டயர் இப்படி அடிபட்டுருக்குதா, இது கூட நம்பி ஓட்டிடலாம், ஒன்றும் ஆகாது. ம் அந்த பக்கம் அப்படியே நான் போகிறேன். இது பாருங்க, இந்த கார்னர் மட்டும் அதிகமாக தேஞ்சிருக்கு, கம்பியே வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த கார்னர் மட்டும் என்னடான்னு பார்த்தா இந்த டயரே ஒரு மாதிரி இப்படி கிராஸாக போகிற மாதிரியே ஃபீல் ஆகுது. வண்டிக்கு பின்னாடி நான் பார்த்துக்கிட்டு வந்தேன், கிராஸாக போகிற மாதிரி இருக்கு. அவங்ககிட்ட சொன்னோம்னா
இல்லைங்க வண்டியே போகிறதே அப்படிதாங்க அப்படின்றாங்க. இது பாருங்க எப்படி தேஞ்சிருக்கு. இந்த இடத்துல தேயவே இல்லை, இந்த இடத்துல மட்டும் அதிகமாக தேஞ்சிருக்கு.
ஒருவேளை அந்த சென்ட்ரல் இருக்கக்கூடிய அந்த இதே ஃபா ஆக்சிலே ஏதோ பெண்டாக இருக்குமோ, இல்லை அந்த கட்டில் ஏதோ ஃபால்ட் இருக்குமோ? இங்க பாருங்க எப்படியா இருக்குதுன்னு. கறி ஒரு கிலோ இங்கே நகர ஆனந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் வாங்கிட்டு இருக்கோம். செஞ்சு சாப்பிட்டுட்டு புறப்படுவோம். வண்டி நேராக விட்றது இல்லையா, சுற்றி தான் போகணும். வர வண்டிக்கு மட்டும்தான் நேராக வருதான் அப்படி தான் சொல்லிக்கிட்டாங்க. அங்கே போனால் தான் தெரியும். நகருடைய அகமத் நகருடைய அவுட்டர் பைபாஸ் முடித்து ரைட்டில் வந்து அவுரங்காபாத் ரோடு போயிட்டு தான் நம்ம போகணும். இப்போ நம்ம கூட வந்த வண்டி பார்த்தீங்கன்னா டோல்கேட்டில் ஃபாஸ்டாக் வேலை செய்யலைன்னு சொல்லி நிற்கிது. அதுக்காக தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்துச்சுன்னா அப்படியே நம்ம போயிட்டு அவுட்ரு சுற்றி போய்கிட்டே இருக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா அங்கே திரும்புது பார்த்தீங்களா, ஒரு வண்டி முன்னாடி ஜூம் பண்ணுறேன், திரும்புதா? அந்த இடத்துல தான் நம்ம போய் திரும்பணும். திரும்பி தான் அப்படி போகணும். ஏன்னா அந்த இடத்துல தான் நேராக போகக்கூடிய ரோடும் நேராக வந்து வண்டிங்களை விடலை, அதனால் சுற்றி தான் போகணும். பார்ப்போம். இந்த அவுட்டர் ரோடு சுற்றி போகிறது பார்த்தீங்கன்னா போகக்கூடிய ரோடு ஓரளவுக்கு பரவாயில்ல. ரிட்டர்ன் அந்த பக்கம் வந்து இந்த அவுரங்காபாத் ரோடுலேருந்து வரோம் இல்லையா, அந்த ரோடு தான் ரொம்பவும் மோசமாக இருந்தது. பெரிய பெரிய பள்ளமாக இப்போ போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள், பெரிய பெரிய பள்ளம். அது இன்னும் அப்படியே தான் இருக்கும். மண்ணு கொட்டி விட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நேரில் போனால் தான் தெரியும். பார்ப்போம். இன்னும் அந்த வண்டி வரல டோல்கேட்ல இருந்து. நானும் ஒரு அரை மணி நேரமாக நிற்கிறேன். நகருடைய அவுட்ரு பைபாஸில் இருக்கும். சில வண்டிங்களில் பார்த்துருக்கேன், இந்த டீசல் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா இரும்பில் இருக்கும் இல்லையா, இரும்பு டேங்கில் வந்து டேங்க் ஃபுல் பண்ணிட்டோம்னா இந்த வெயில் நேரத்துலலாம் பொங்கி வெளியே கசிய ஆரம்பிக்கும். ஆனால் அந்த பிளாஸ்டிக் டேங்க்லேயும் ஒரு சில சமயத்தில் வெயில் நேரங்களில் பொங்கி நான் பார்த்துருக்கேன். வெயில் இந்த பிளாஸ்டிக் டேங்க்லேயும் பொங்குதா அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. ஆனால் உண்மைதான் அது. இரும்பு டேங்க்லேயும் பொங்கி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அப்படியே ஹேர் ஃபார்ம் ஆகி வெளியே வரமாட்டேங்குது. அப்படியே பொங்கி வெளியே வர்றது அப்படி இருக்குது. உங்கள் நீங்களும் அது போல் இந்த பிளாஸ்டிக் டேங்கில் பொங்கி பார்த்துருக்கீங்க பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் என் கூட பகிர்ந்துக்கலாம். இந்த கேப்பில் கூட விட்டு போட்டு தலையற இந்த பூட்டெல்லாம் சும்மா சாதாரணங்க, இதேவே கழட்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆ அது எவ்வளோ. குழம்பு ஒயிட் ரைஸு திருப்தியாக சாப்பிட்டாச்சு. வண்டி பின்னாடி தான் நிற்கிது. புறப்படுவோமா? இந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கு ஒரு போராட்டமாக இருக்கும், ஜோல்டிங்கில் விட்டு ஓட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே. சரி புறப்படுவோம்.
வண்டியிலிருந்து கண்டெய்னரே உளுந்துட்டு இருக்குது. ஒரு வெங்காய வண்டியை அடிச்சு தூக்கி இருக்க மாட்டாங்க.
மகாராஷ்டிரா சாகிரி ஆசீர்வாத் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு அப்படியே துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு வண்டியில் சமையல் செய்யணும். பசி வேற ஒரு பக்கம். வண்டியில் சமைச்சல் சாப் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு நாலு முட்டையை எடுத்திருக்கேன். முட்டையை வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு காடு இறங்கணும். காட்டு பகுதியில் ரொம்ப உஷாராக போங்க. கியரில் இறங்குறது ரொம்ப ரொம்ப சேஃப்டி. இப்போ காடு பகுதி வந்து இறங்கிட்டு இருக்கிறோம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த மினி ஆர்டிஓ அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, அவங்க பணம் வசூலிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையினால் வசூல் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நான் வந்தேன். ஆனால் நம்ம நம்பிக்கை வீணாக போச்சு. கண்டிப்பாக நிறைய வண்டிக்கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது என் ஃப்ரெண்டும் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி வாங்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களெல்லாம் திருத்த முடியாது மாமா அப்படின்ற மாதிரி சொன்னார். முன்னாடி பாருங்களேன், இப்போ இன்னொரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, போய் பார்ப்போம். போனதான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. நூறு சதவீதம் வாங்கிட்டு இருக்காங்க, தெரியுதா? சாயந்தரம் நாலு மணி ஆகுது. இப்போதான் பார்த்தீங்கன்னா நவாப்பூர் பார்டர் வந்திருக்கிறோம். டயர்லாம் செக் பண்ணிக்கிட்டு கயிறெல்லாம் லூஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அதையும் ஒரு எட்டி பார்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ரோடு கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு. நம்ம ஊரில் வாங்கினோம்னா வீல் போல்ட்டு கழட்டக்கூடிய மிஷினு ஒரு மூணாயிரத்தி அறநூறுபா நினைக்கிறேன். மூணாயிரத்தி ஐநூறு மூணாயிரத்தி அறநூறுபா வருது. இங்கே பார்டரில் பார்த்தீங்கன்னா குஜராத் சோன்காடு பார்டரில் இருக்கும். ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்க சொன்னாருன்னு சொல்லி கேட்டேன், நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற நிலவரம் இதுதான். ஃபஸ்ட் குவாலிட்டியாம், ஃபஸ்ட் குவாலிட்டி நாலாயிரம் ரூபா. இது கித்தனை சார் ஹஜார், நாலாயிரம் ரூபாங்க இது. இங்கே சோன்காட்டில் இருக்கிறோம், நாலாயிரம் ரூபா. நாகிரி ஃபாரஸ்ட்டு தாண்டி வரும்போது நம்மளுடைய நண்பர்கள்லாம் சந்தித்து நான் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டன் எடுத்திருந்தோம். மட்டன் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து குஜராத் சோன்காடு அந்த பகுதியை வந்து எல்லை பகுதியை கடந்து போகிறோம் உள்ள. சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தவங்களுக்கும் நம்ம பதிவை வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரிங்க நண்பர்களே, அப்படியே அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். பாய்.